சரி, எல்லாம் வந்துட்டீங்க. ஐயப்பன் வரலையா? சரி, பாடம் எடுங்க. எடுங்க, நோட்டு எடுங்க. என்ன லுங்கி கட்டின்னு வந்துக்கிற?
சார், தொடையில கட்டி சார்.
தொடையில கட்டியா? உன்னெல்லாம் வச்சு நான் அவசரப்படுறேன் பாரு. உட்காரு. Good morning students.
Good morning.
Good morning sir.
நான் படிச்சுன்னு சொன்ன, படிச்சுட்டு வந்துட்டீங்களா?
படிச்சிட்டோம் சார்.
ஹோம்ஒர்க் முடிக்க சொன்ன, முடிச்சிட்டிங்களா?
முடிச்சிட்டோம் சார்.
சரி, ஓகே. ஆனால் இந்த வாட்டி கண்டிப்பாக எல்லாரும் படித்து பாஸ் பண்ணணும். இந்த டியூஷனில் நல்ல பேர் வாங்கி கொடுக்கணும், சரியா?
கண்டிப்பா சார்.
இந்த டியூஷன் நல்லா படித்து நல்ல மார்க் எடுத்து இந்த டியூஷன் பேரை காப்பாற்றணும், சரியா?
கண்டிப்பா சார்.
நோட் பண்ணிட்டியா தம்பி?
சார், நான் நோட் பண்ணி தான் சார் இருக்கிறேன்.
ஐயப்பா, நீ நோட் பண்ணியா?
சார், நானும் ரொம்ப நேரம் உங்களை நோட் பண்ணி தான் சார் இருக்கேன்.
யார் வேணும்?
கயல்விழி மாமா வந்திருக்கேன்.
ஆ.
கயல்விழியை பார்க்கணும்.
அப்படியா? சரி, வெயிட் பண்ண, அவங்க வர சொல்கிறேன். கயல்விழி, உன்னை பார்க்க உங்கள் அங்கிள் வந்திருக்காரு, போய் பார்த்துட்டு வந்துரு.
என்னங்க சார்? அங்கிளா? சரி, ஒரு நிமிஷம் சார்.
ஓகே. டேய், புக்கு ஒழுங்கா பாருங்கடா. புக்கு ஒழுங்கா பார்க்க மாட்டீங்க, பொண்ணை பார்த்து மட்டும் வேன்னு வாயை பொளந்து பார்த்துக்கிறீங்க. நல்லா படிச்சு முன்னுக்கு வாங்கடா. அப்படியே பார்த்துன்னு போவீங்க, புக்கை பார்த்து உருப்பட வேற பாருங்க. டேய்.
யார் அங்கிள் நீங்க?
உங்கள் அப்பா ஆஃபீஸ்லேருந்து வரேம்மா. உங்களை உங்கள் அப்பா கூட்டிகிட்டு வர சொன்னாங்கம்மா.
இல்லையே, எங்க அப்பா ஆபீஸ்ல நான் உங்களை பார்த்ததே இல்லையே.
நீங்கள் என்னைய பார்த்தது இல்லைம்மா, நான் உங்களை பார்த்துருக்கிறேன். இப்போ ஒரு எமர்ஜென்சி, அதனால உங்கள் அப்பா உங்களை கூட்டிகிட்டு வர சொன்னாங்க.
சரி, இருங்க uncle.
A few moments ago.
அப்பா, இன்னைக்கு என்ன சமையல்?
அப்பா, இன்னைக்கு சூப்பரா சிக்கன் சமைச்சிருக்கேன்டா.
சூப்பர்ப்பா.
அம்மா கையில.
ம்.
அப்பா ஒரு விஷயம் சொல்றேன், கேட்டுக்க. அம்மா இல்லாத பொண்ணுன்னு அப்பா உன்னை ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்துட்டேன்டா. வெளியெல்லாம் போனாக்கா ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அக்கம் பக்கம்லாம் ஒரு மாதிரி பேசுவாங்க. உனக்கு எது இருந்தாலும் அப்பா கிட்ட ஃபோன் பண்ணிட்டு, யாராவது உன்னை கூப்பிட்டா கூட அப்பா கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுட்டு தாண்டா போகணும், சரியா?
சரிங்கப்பா.
ஆ?
ம்.
பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
ஆ, சரிங்க. ஒரு நிமிஷம் ஃபோன் தரீங்களா?
எதுக்குமா?
சும்மாதான் அங்கிள். ஹலோ. ஆ, அப்பா, என்னை கூட்டிட்டு வரதுக்கு யாராவது உங்க ஆபீஸ்ல இருந்து அனுப்புனீங்களாப்பா?
இல்லையேம்மா, அப்பா யாரும் அப்படி அனுப்பலையே. என்னாச்சு?
அப்படியா? சரிங்கப்பா. அங்கிள், இந்தாங்க. எங்க அப்பால யாரையும் அனுப்பலையா? நீங்க போங்க.
நான் தான் சொல்கிறேன், வாமா.
Sir, sir, sir.
Students, கையில் இதை கத்துது. வாங்க போய் பார்க்கலாம். வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க.
அங்கிள் விடுங்க அங்கிள், அங்கிள் விடுங்க, விடுங்க அங்கிள்.
என்ன?
விடுங்க அங்கிள்.
ஏய், முடியா? ஓ என்னமாச்சு?
ஓ பிரியா.
யாருன்னே தெரியல சார், கூப்பிடுறாரு சார்.
யாருன்னு தெரியலையா? ஏய், யாரே நீ? வயசான கிழவனா இருக்க, சின்ன பொண்ணை போய் இப்படி பண்ணிட்டு இருக்க? கண்ணாடி வேற உனக்கு.
குத்துறா. டேய் விடுங்கடா, கிழவனாகிறேன், போஸ்ட் போட்டோம், செத்து போட போறான், நம்ம கேஸ் வந்துருப்பாது. யோ போ, நாளைக்கு சுடோடு போக போது இன்னைக்கு பொண்ணு கேக்குது. வாங்க நம்ம போலாம்.